Tamil சினிமாவில் கிளாஸான படங்களை இயக்கி அதன் மூலம் ரசிகர்களை ஈர்த்தவர் தான் கௌதம் வாசுதேவ் மேனன். மின்சார கனவு படத்தில் ராஜீவ் மேனனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய கௌதம் மேனன் மின்னலை படத்தின் மூலம் இயக்குநரானார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான மின்னலை திரைப்படம் வெற்றி பெற அடுத்ததாக காக்க காக்க என்ற திரைப்படத்தை சூர்யாவை வைத்து இயக்கினார் கௌதம். இப்படமும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இவ்விரு படங்களின் வெற்றியும் கௌதம் மேனனுக்கு கமலை வைத்து படம் எடுக்கும் வாய்ப்பினை பெற்று தந்தது. கமல் மற்றும் கௌதம் மேனன் கூட்டணியில் உருவான வேட்டையாடு விளையாடு திரைப்படமும் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக உருவெடுத்தார் கௌதம் மேனன். அதைத் தொடர்ந்து அவர் இயக்கிய வாரணம் ஆயிரம் மற்றும் விண்ணை தாண்டி வருவாயா ஆகிய திரைப்படங்கள் கல்ட் கிளாசிக் அந்தஸ்தை அடைந்தது. அதன் பிறகும் என்னை அறிந்தால் அச்சம் என்பது மடமையடா, வெந்து தணிந்தது காடு போன்ற படங்களை கொடுத்தார் கௌதம். ஆனால் சமீபத்தில் அவர் இயக்கத்தில் வெளியான சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியினை பெறவில்லை. குறிப்பாக என்னை நோக்கி பாயும் தோட்டா, ஜோஷ்வா ஆகிய படங்கள் தோல்வி படங்களாக அமைந்தன. குறிப்பாக தனுஷ் மற்றும் கௌதம் மேனன் கூட்டணியில் வெளியான என்னை நோக்கி பாயும் தோட்டா திரைப்படம் ரசிகர்களை மட்டுமல்லாமல் கௌதம் மேனனையும் கூட சோதித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சமீபத்தில் அவர் இப்படத்தை பற்றி பேசிய கௌதம் மேனன் காயப்பட்டிருக்கின்றார் என்பது போலதான் தெரிகின்றது. சமீபத்தில் ஒரு பேட்டியில் கௌதம் மேனனிடம் என்னை நோக்கி பாயும் தோட்டா படம் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு கௌதம் மேனன், என்ன படம் சொன்னீங்க, அப்படி ஒரு படமா, எனக்கு தெரியாதே, நான் அந்த படத்தில் ஒரு பாடலை மட்டும்தான் இயக்கினேன் என கூறினார். இதை கேட்டதும் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதே போலதான் பழைய பேட்டி ஒன்றில் கௌதம் மேனன் என்னை நோக்கி பாயும் தோட்டா திரைப்படம் தனுஷிற்கு பிடிக்கவில்லை என நினைக்கிறேன். ஒரு விழாவில் தனுஷ் என்னை பார்த்துவிட்டு முகத்தை திருப்பிவிட்டார். என்னிடம் அவர் பேச விரும்பவில்லை என நினைப்பதாக கூறினார். அதைத் தொடர்ந்து தற்போது இப்படத்தை பற்றி கௌதம் மேனன் பேசியதை பார்த்தும் இவருக்கும் தனுஷிற்கும் அப்படி என்னதான் பிரச்சனை, ஏன் என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தை பற்றி கௌதம் மேனன் இப்படி பேசுகின்றார் என கேட்டு வருகின்றனர். என்னை நோக்கி பாயும் தோட்டா படம் நிதி நெருக்கடியில் சிக்கியதால் அதன் ரிலீஸ் தாமதமாகிக் கொண்டே சென்றது. இதனால் கௌதம் மேனன் காயப்பட்டிருப்பார் போல, அதனால் தான் இப்படத்தை பற்றி இவ்வாறு பேசியிருக்கிறார் என தெரிவதாக சிலர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் கௌதம் மேனன் லேட்டஸ்டாக பேட்டி ஒன்று கொடுத்துள்ளார். இதில் பல தகவல்களை பகிர்ந்துள்ளார். அந்த வகையில் தனது புதிய படம் குறித்தான தகவல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதன்படி ரவி மோகன் நடிப்பில் திரைப்படம் ஒன்றினை இயக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதில் ஹைலைட் என்னவென்றால் கௌதம் மேனன் இயக்க உள்ள படம் வெற்றிமாறனின் கதை. இதையும் கௌதம் மேனன் பேட்டியில் உறுதிப்படுத்தியுள்ளார். வெற்றிமாறனின் கதை சுவாரஸ்யமானது எனவும் தெரிவித்துள்ளார். இதனால் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இதனிடையில் கௌதம் மேனன் இயக்கத்தில் புதிய படம் ஒன்றில் நடிக்க இருப்பதாக விஷாலும் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். இதனிடையில் விக்ரம் நடிப்பில் துருவ நட்சத்திரம் படத்தை இயக்கி நீண்ட காலமாக இப்படத்தினை ரிலீஸ் செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார் கௌதம் மேனன். பைனான்ஸ் பிரச்சனை காரணமாக இப்படம் ரிலீஸ் தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருக்கிறது.
ஆனாலும் துருவ நட்சத்திரம் படத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளார். விரைவில் இப்படம் ரிலீஸ் ஆகும் எனவும் கௌதம் மேனன் தற்போதைய பேட்டியில் பேசியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.